உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
வரவிருக்கும் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா மாநில சட்டசபை தேர்தல்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலின் ஆணவத்தை அடக்குவோம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சூளுரைத்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, 2014, 2019 ஆண்டுகளில் நடந்த தேர்தலை விட வரும் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி சிறப்பாக செயல்படும், அதிக தொகுதிகளில் வெற்றி கிடைக்கும். பாஜகவின் வெற்றிக்காக ஒவ்வொரு தொண்டனும் உழைக்கின்றனர். 1993ஆம் ஆண்டு மும்பை தொடர் குண்டுவெடிப்பு குற்றவாளி யாகூப் மேனனுக்கு கருணை கோரியவர்களுடன் உத்தவ் தாக்கரே அமர்ந்துள்ளார். சரத்பவார் ஊழலை நிறுவனமயமாக்கினார். மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் தேர்தலில் வெற்றி பெற்று ராகுலின் ஆணவத்தை அடக்குவோம். மக்களவை தேர்தலில் பிரதமர் மோடிக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுத்துள்ளனர். நாம் கடினமாக உழைத்து நமக்கு நாமே கடினமான இலக்குகளை நிர்ணயிக்க வேண்டும். மகாராஷ்டிராவில் மீண்டும் பாஜக எழுச்சி பெற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.